உலகில் உள்ள பத்து அச்சமற்ற விலங்குகள். நூற்றுக்கணக்கான மில்லியன் விலங்கு இனங்கள் கிரகத்தின் பல்வேறு அமைப்புகளில் உருவாகியுள்ளன. உயிரினங்களுக்கு உணவு, வீடு மற்றும் பாதுகாப்பை வழங்கும் இயற்கை மற்றும் உயிரியல் சூழல் வாழ்விடமாக அறியப்படுகிறது. நிலப்பரப்பு மற்றும் நீர்வாழ் வாழ்விடங்கள் இரண்டு முக்கிய வகை வாழ்விடங்களாகும். நீர்வீழ்ச்சிகள் நிலம் மற்றும் நீர் இரண்டிலும் வாழக்கூடிய உயிரினங்கள் மற்றும் அவை வகைப்படுத்தப்படுகின்றன. பூமியில் உள்ள முதல் பத்து கடினமான மற்றும் மிகவும் அச்சமற்ற விலங்குகள். ஒன்று. ஹனி பேட்ஜர். ஹனி பேட்ஜர் உலகின் மிகவும் துணிச்சலான நிலப்பரப்பு பாலூட்டியாகும். அவை தங்களை விட பெரிய சிங்கங்களின் கூட்டத்தை வேட்டையாடும் திறன் கொண்டவை. ஏனெனில் அவற்றின் மாமிச இயல்பு. தேன் பேஜர்களின் தோல் சுமார் ஆறு மிமீ தடிமன் கொண்டது. அவை ஒரு சிறிய உயரத்தை கொண்டுள்ளன, தோராயமாக முப்பது அங்குல நீளம் கொண்டவை மற்றும் முன்கால்களில் ஐந்து பெரிய நகங்கள் மற்றும் பின்னங்கால்களில் குறுகிய வால்கள், சுமார் பன்னிரண்டு கிலோகிராம் எடையுள்ள குறுகிய கால்களைக் கொண்டுள்ளன. அவை தனிமையான உயிரினங்கள். அவை அவற்றின் வலிமையான நகங்களால் தோண்டி எடுக்கின்றன. தேன் பேஜர்கள், அதன் பெயர் குறிப்பிடுவது போல, தேனை அவற்றின் முதன்மை ஊட்டச்சத்து ஆதாரமாக உண்கின்றன, மேலும் அவை இதை பெறுவதற்காக தேனீக்களை தாக்குகின்றன. இரண்டு. கேப் எருமை. பொதுவாக கேப் எருமை மிகவும் ஆபத்தான உயிரினங்களில் ஒன்றாகும். அவை தாவர வகைகள், ஆனால் அவற்றின் குணங்கள் கணிக்க முடியாதவை. ஆண் கேப் எருமைகள் பெண்களை விட கணிசமான அளவு பெரியதாகவும் கனமாகவும் இருக்கும், ஆயிரம் கிலோவுக்கு மேல் எடையுள்ளதாக இருக்கும். அவைகள் உயரம் சிறியது மற்றும் அவைகளின் கால்கள் குறுகிய மற்றும் தடிமனாக இருக்கும். ஆண் எருமைகளுக்கு வலுவான கொம்புகள் உள்ளன. அவை அவற்றின் நெற்றியின் அடிப்பகுதியில் மென்மையான வளைவில் மேல் நோக்கி நீண்டு ஒரு கவசத்தை உருவாக்குகின்றன. திறந்த புல்வெளிகள், சதுப்பு நிலங்கள், வெள்ளப்பெருக்குகள் மற்றும் நீண்ட, உயரமான புற்களை கொண்ட இடங்கள் அவர்களின் விருப்பமான வாழ்விடங்களாகும். மூன்று. நீர்யானை. நீர்யானை ஒரு பெரிய தாவர வகை, அரை நீர்வாழ், முடி இல்லாத பாலூட்டியாகும். இதன் எடை ஆயிரத்து ஐநூறு கிலோ வரை இருக்கும். சில நீர்யானைகள் மூன்றாயிரத்து ஐநூறு முதல் நான்காயிரம் கிலோ வரை எடையுள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. ஆண் நீர்யானைகள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து வளரும். அவை வலுவான தசை எலும்புகள் மற்றும் தாடைகள் அகலமாக விரிவடைகின்றன. அவை விலங்கு இராச்சியத்தில் மிக நீளமான கோரை பற்களைக் கொண்டுள்ளன. அவை ஐம்பது சென்டிமீட்டர். நீர்யானைகள் இரண்டரை அங்குல தடிமனான தோலை கொண்டுள்ளன. அவை வேட்டையாடுபவர்களிடமிருந்து பாதுகாக்கின்றன. இவை ஆறுகள், சதுப்பு நிலங்கள் மற்றும் சதுப்பு நிலங்களை தங்கள் சூழலாக விரும்புகிறார்கள். ஏனெனில் அவற்றின் முடி இல்லாததால் அவற்றின் சருமத்தை உறுப்புகளுக்கு உணர்திறன் ஆக்குகிறது மற்றும் அவைகளின் உடல் வெப்பநிலையை சீராக்க தண்ணீரை பயன்படுத்த வேண்டிய அவசியம் உள்ளது.
தினமும் பதினாறு மணி நேரம் தண்ணீரில் இருக்கின்றன. நான்கு. கொமோடோ டிராகன். கொமோடோ டிராகன் உலகின் மிகப்பெரிய ஊர்வன. பத்து அடி உயரம் மற்றும் எழுபது கிலோ வரை எடை கொண்டது. அவற்றின் பெரிய அளவு மற்றும் மூர்க்கமான நற்பெயர் காரணமாக அவை மிகவும் அச்சமற்ற உயிரினங்களில் ஒன்றாகும். அவற்றின் வால்கள் நீளமாகவும் வலிமையாகவும் இருக்கும். அவைகளின் உடல்கள் தடிமனான கவச செதில்களால் மூடப்பட்டிருக்கும் மற்றும் வலிமையான நகங்களைக் கொண்டுள்ளது. பல விஷப்புரதங்கள் மற்றும் செப்டிக் பாக்டீரியாக்கள் இருப்பதால் அவை விஷக்கடிகளைக் கொண்டுள்ளன. மேலும் பாதிக்கப்பட்டவரை அசைக்க ஒரு கடி போதும். கொமோடோ டிராகன்கள் சவன்னாக்கள், புல்வெளிகள் மற்றும் வெப்பமண்டல காடுகளை அனுபவிக்கின்றன, ஏனெனில் அவை வறண்ட மற்றும் வெப்பமானவை. அவை மாமிச உண்ணிகள், செவித்திறன் மற்றும் இரவு பார்வை குறைவாக உள்ளனர், மேலும் சுமார் முப்பது ஆண்டுகள் வாழ்கின்றனர். தங்கள் சுற்றுச்சூழலை பற்றிய தகவல்களை பெறுவதற்கு தங்கள் முட்கரண்டி நாக்கை பயன்படுத்துகின்றன மற்றும் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் இருந்து இரையை கண்டறிய முடியும். ஐந்து. நைல் முதலை. நைல் முதலை உலகின் மிகப்பெரிய ஊர்வன. இருபத்தொன்று அடி நீளம் வரை வளரும். ஆண்களை விட பெண்களின் உயரம் குறைவு. பிராந்தியம் மற்றும் சூழலை பொறுத்து ஆண்களின் எடை ஆயிரத்து இருநூறு கிலோ வரை இருக்கும். இந்த முதலைகள் பரந்த அளவிலான வாழ்விடங்களைக் கொண்டுள்ளன மற்றும் அவை ஆற்று டெல்டாக்கள் மற்றும் சதுப்புநில சதுப்பு நிலங்களை விரும்பும் சந்தர்ப்பவாத வேட்டையாடுகின்றன. அவை அனைத்து முதலைகளிலும் மிகப்பெரிய மற்றும் மிகவும் கொடூரமான ஒன்றாக கருதப்படுகின்றன. நீருக்கடியில் மூழ்கி புத்திசாலித்தனமாக தங்கள் இலக்கை அணுகுகின்றன, பின்னர் மிகவும் சக்தி வாய்ந்த கடிக்கும் சக்தியுடன் குதிக்கின்றன. உலகின் மிகவும் அச்சமற்ற விலங்கு. அவை தசைகளில் திறம்பட தோண்டி எடுக்கும் வலுவான கூம்பு பற்களைக் கொண்டுள்ளன. அவை மீன், பாலூட்டிகள், பூச்சிகள் மற்றும் தவளைகளை உண்கின்றன மற்றும் மாமிச உண்ணிகளாகும். ஆக்ரோஷமான மற்றும் இரகசிய குணம் காரணமாக அவை மிகவும் அச்சமற்ற உயிரினங்களில் ஒன்றாகும். அவை தாக்கி கடித்த பிறகு அவன் தாடைகளிலிருந்து வெளியேறுவது கிட்டத்தட்ட கடினமானது. ஆறு. கரடிகள். ஏழு வகையான கரடிகள் உள்ளன. அவற்றில் பெரும்பாலானவை வடக்கு மிதமான காலநிலையில் அமைந்துள்ளன. அவை இனங்கள் அறுநூற்று எண்பது கிலோவுக்கு மேல் பொறுத்து அதிகபட்சமாக ஆயிரத்து ஐநூறு பவுண்டுகள் எடையை கொண்டது. கரடிகள் அமைதியான உயிரினங்களாகும். அவை பசியாக இருக்கும்போது, துணைக்காக சண்டையிடும்போது அல்லது மற்றொரு விலங்கு அல்லது மனிதனால் அச்சுறுத்தப்படும் போது மட்டுமே உருமுகின்றன.
கரடிகளுக்கு சக்தி வாய்ந்த கால்கள் மற்றும் பாதங்கள் உள்ளன. அவை குகைகளை தோண்டி பெரிய கற்கள் மற்றும் நூற்றுக்கணக்கான பவுண்டுகள் எடையுள்ள மரக்கட்டைகளை தூக்குவதற்கு பயன்படுத்துகின்றன. எந்த விலங்குகளாலும் கரடி பயப்படாது. ஏழு. தீக்கோழிகள். இந்த பெரிய, பறக்க முடியாத பறவையை குறைத்து மதிப்பிட முடியாது, ஏனெனில் இது பெரும்பாலான மக்கள் தங்கள் வாகனங்களை நகரத்தில் ஓட்டுவதை விட வேகமாக பறக்க முடியும். அதன் கால்விரல்கள் ஒவ்வொன்றும் ஒரு நீண்ட, கூர்மையான நகத்தை கொண்டுள்ளன. நெருப்புக் கோழிகள் சிங்கங்கள் மற்றும் ஹைனாக்கள் போன்ற பிற வேட்டையாடுபவர்களுடன் போரிடுவதற்கு அறியப்படுகின்றன. இருப்பினும் அவை பறப்பதை விரும்புகின்றன. எட்டு. சிங்கங்கள். சிங்கங்களின் அச்சமின்மை பல்வேறு காட்சிகளில் வெளிப்படலாம். ஏராளமான வேட்டையாடுபவர்களை எதிர்த்து போராடுவது, பல்வேறு படையெடுப்பாளர்களுக்கு எதிராக பெருமைக்குரிய பகுதியை பாதுகாப்பது மற்றும் எருமைகள், ஒட்டகச்சிவிங்கிகள் மற்றும் யானைகள் போன்ற பெரிய தாவர வகைகளை வேட்டையாடுவது ஆகியவை வேலையின் ஒரு பகுதியாகும். இவைகளின் உடல்கள் இரண்டு மீட்டர் ஆறு புள்ளி ஐந்து அடி உயரத்தை உடையன. ஒரு சிங்கத்தின் பாதம் அதன் எதிரியை முடக்குவதற்கு அல்லது கொல்லும் அளவுக்கு வலிமை கொண்டது. அதன் கர்ஜனை ஐந்து மைல்கள் எட்டு கிலோமீட்டர் வரை கேட்கலாம். இது ஊடுருவும் நபர்களை பயமுறுத்த போதுமான கர்ஜனையாகும். அவை குழுவாக வேட்டையாடுகின்றன. பதுங்கியிருந்து பின்னர் பதுங்கியிருந்து பதுங்கியிருக்கும் மிருகங்கள், வரிக்குதிரைகள், வார்தாக்ஸ், யானை, காண்டாமிருகம் அல்லது நீர்யானை அல்ல, சிறுத்தைகள் உட்பட வேட்டையாடுகின்றன. வேறு எதையும் செய்வதை விட உறங்கும். ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் வரை தூங்கும். ஒன்பது. காண்டாமிருகம். காண்டாமிருகங்கள் ஐந்து வெவ்வேறு வகைகளில் வருகின்றன. அவற்றில் மூன்று ஆப்பிரிக்காவில் மற்றும் இரண்டு ஆசியாவில் காணப்படுகின்றன. மேலும் அவை அனைத்தும் மிகவும் வலுவானவை. காண்டாமிருகங்கள் குறைந்தபட்சம் இரண்டாயிரம் பவுண்டுகள் மற்றும் எப்போதாவது நான்காயிரம் பவுண்டுகள் எடையும், தடிமனான, ஏறக்குறைய கவச தோலையும், எந்த மிருகத்தையும் தாக்கும் அளவுக்கு முட்டாள்தனமாக செல்லும் திறன் கொண்ட ஒரு பெரிய கொம்பும் உடையது. இந்த காரணிகளால் வயதுவந்த காண்டாமிருகங்களுக்கு இயற்கையான வேட்டையாடுபவர்கள் இல்லை, துரதிருஷ்டவசமாக மனிதர்களைத் தவிர. காண்டாமிருகங்கள் கிரகத்தில் மிகவும் ஆபத்தான உயிரினங்களில் ஒன்றாகும். ஆப்பிரிக்க இனங்கள் விதிவிலக்காக விரைவான விகிதத்தில் மறைந்து வருகின்றன. பத்து. பிளாக் மாம்பா. பிளாக் மாம்பா என்று அழைக்கப்படும் எலாபிட் பாம்பு ஆப்பிரிக்காவின் மிகவும் ஆபத்தான மற்றும் பயப்படும் பாம்புகளில் ஒன்றாகும். திறந்த சவன்னாக்கள், காடுகள் மற்றும் பாறைகள் போன்ற பல்வேறு சூழல்களில் அவை காணப்படலாம். அச்சுறுத்தப்படும் போது அவர்கள் மிகவும் ஆக்ரோஷமானவர்கள் மற்றும் ஆபத்தான துல்லியத்துடன் தாக்கத் தயங்குகிறது. பிளாக் மாம்பா அதன் உதடுகளின் நிறத்தால் பெயரிடப்பட்டது. இது தீங்கானதாக தோன்றுகிறது. மாம்பாக்கள் தரையிலும் மரங்களிலும் இருக்கும். மேலும் அவற்றின் விஷம் பூமியில் மிகவும் நச்சுத்தன்மை வாய்ந்த ஒன்றாகும்.